ஐயா, இதில் பேர் மாறி இருக்காம். இதை பார்த்து சொல்லுங்க சாமி.
ஏம்மா, யாரும்மா சொன்னது இது தப்புன்னு? எல்லாம் ரைட்டாக தாம்மா இருக்கு. இந்தாங்க.
ஐயா, தப்புன்னு சொல்லித்தான் அனுப்பி விட்ருக்காங்க. எதையும் பதிய மாட்டேங்கிறாங்க. நல்லா பார்த்து சொல்லுங்க ஐயா.
ஏம்மா, ஒரு ஆட்டம் சொன்னால் உங்களுக்கு காது கேட்காதா? அதே எல்லாம் ரைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன், என்னம்மா பண்ணிட்டு இருக்காங்க? போம்மா அங்கிட்டு. ரேஷன் கடையில் நிற்கிறதெல்லாம் இங்கே வந்து நின்றுட்டு உசுரை போட்டு வாங்குது. ஆ, சொல்லுங்க ரமேஷ். ஆமாம் ரமேஷ், காலையிலேருந்து தேடிட்டு இருக்கேன், அந்த ஃபைலையே காணோம். சரி, நான் வேலையில் இருக்கேன், அப்புறமாட்டி கூப்பிட்றேன். வைங்க, ஃபோனை வைங்க. சொல்லுங்க சார். இங்கே உதவித்தொகை அப்ளை பண்ண சொன்னாங்க சார். என்னது உதவித்தொகையா? இப்போ நேரம் என்னாச்சு? நாங்கள் வீட்டுக்கு போகிறதா இல்லையா? போயிட்டு அடுத்த வாரம் வாப்பா. கவர்மெண்ட் ஓசியில் காசு கொடுக்கணும்னா வேகமா வாங்க வந்துடுறது. முடியாதவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கறனால நம்மளுக்கு என்னங்க கிடைக்க போகுது? நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேணாம். நம்மளுக்கு வயசாகும்போது அதே நிலைமை தான் நம்மளுக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க.